நெசத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக என்ன நடந்தது அப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டது திட்டமிட்ட சதியா அல்லது சட்டத்தின்படி கைது செய்யப்பட வேண்டுமா, இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உள்ளே வாங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரை நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க, நாகரிகமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. அநாகரிகமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுபவர்களுடைய கருத்துக்கள் வந்து நான் ரிமூவ் பண்ணிடுவேன். அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக உங்களுக்கு பிடிக்கல இந்த வீடியோ அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க, அல்லது நீங்கள் வேறு வீடியோ பாருங்கள், பிரச்சனையே கிடையாது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்தில் வந்து விசாரணைக்கு சென்றிருந்தார். காலை 10 மணிக்கு விசாரணைக்கு அழைப்பு விடுத்து வர சொல்லி போயிருந்தார். அதுக்கான அழைப்பாணை அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் இன்று தான் அவருக்கு அந்த அழைப்பாணை கிடைத்திருந்தது. ஆனால் ஏற்கனவே கடந்த வெள்ளிக்கிழமை கோட்டை போலீஸ் நிலையத்தில் வந்து தன் மீது விசாரணைகள் அல்லது வந்து தன் மீது நடவடிக்கைகள் எடுக்கிறேன்னு சொன்னால் நான் நேரடியாக பிரசன்னமாகிறேன் கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தொலைபேசி அழைப்பில் சொன்னதாக சொல்லியிருக்கிறார். இதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று போலீஸ் நிலையத்துக்கு சென்ற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் போலீஸ் நிலையத்தில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை விசாரணைக்கு பின்னர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தியிருந்தாங்க காவல்துறையினர். ஆயர்படுத்தியதுக்கு அப்புறமாக 10 லட்சம் ரூபாய் காசு பிணையிலும் 2 சரீர பிணையிலும் வந்து விடுதலை செய்யப்பட்டார். அதுக்கப்புறமாக இந்த வழக்கு எதிர்வரும் மாதம் 28ஆம் தேதியா 26ஆம் தேதி நினைக்கிறேன், 28 26 விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஊடகம் ஒன்றில் வெளியாகி இருந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பார்க்கிங் காரை நிறுத்தியதன் பிரச்சனை, அதுக்கப்புறமா மஞ்சள் கொள்ள நிறுத்தியிருந்தார். இதுக்கப்புறமா விசாரணைகள் வந்தது. விசாரணைகளுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட போலீசாரை வந்து பேசினார், தரமில்லாமல் பேசினார். இப்படி பல்வேறு விஷயங்கள் இணையதளங்கள் சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. இதுக்கப்புறமாக குறிப்பிட்ட நீதிமன்றத்தில் வந்து விசாரணைகளை பின்னர் பிணையிலும் சரீர பிணையிலும் விடுதலை செய்யப்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தமிழ் ஊடகங்களை வந்து சந்திக்கவோ அல்லது வந்து அவர்களுக்கான கருத்துக்களை இங்கே பதிவு செய்ய அவர் விரும்பவில்லை. அதுக்கப்புறமாக சிங்கள ஊடகங்கள் கேட்ட கேள்விகளுக்கு தன்னுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தார். இந்த வேளையில் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து கைதாகிய உடனே வந்து அவரை பார்ப்பதற்காக யார் அப்படின்னு சொன்னால் நாமல் ராஜபக்ச வந்து நீதிமன்றம் வந்திருந்ததாகவும் செய்திகள் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணிக்கின்ற சகோதரி கௌசல்யா, அது மட்டும் இல்லாமல் சகோதரர் பிரகாஷ் அண்ணா அவர்கள், அதோடு ஜெகதாஸ் இவர்கள் தான் அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்களும் அந்த இடத்துல வந்து பிரசன்னமாக இருந்தார்கள். அவர்கள் எல்லாரோடு அவர்களுடைய சரீரப்பணிகள்லையா இருக்கலாம்னு நினைக்கிறேன். வெளியில வந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஊடகங்கள் கேட்கின்ற கேள்விகளில் உடனடியாக கேட்கப்பட்ட கேள்வி, நாமல் ராஜபக்ச அவர்கள் நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார், அவருக்கும் உங்களுக்குமான பிணைப்பு அல்லது அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான இருக்கிற தொடர்பு பற்றி கேட்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எனக்கு விளங்கிய சிங்களத்தில் சொல்கிறேன், எனக்கு அப்படிதான் விளங்கியதை வச்சுக்கொண்டு சொல்கிறேன். எனக்கு வந்து அம்மா அப்பா இல்லை, அதனால் வந்து ஒரு சகோதரராக வந்து நாமல் ராஜபக்சவும் சகோதரி கௌசல்யாவும் எனக்கு வந்திருந்தாங்க நீதிமன்றத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஊடகத்திடம் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக நாமல் ராஜபக்ச அவர்கள் சம்பந்தமாக அவருக்கு மீது இருக்கின்ற சிங்கள மக்கள் மீதோ அல்லது அரசாங்கத்துக்கு இருக்கின்ற அந்த பிரச்சனைகளை அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும். அவர் என்னை ஒரு நண்பராக நட்பாக ஒரு சகோதரனாக நினைத்து அந்த இடத்துல வந்தது எனக்கு ஒரு பெரிய விஷயமாக நான் வந்து பார்க்கிறேன், அதை நான் மதிக்கிறேன் அப்படின்றத வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஊடகங்களிடம் சொல்ல விஷயம் மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசிய விஷயங்கள், அதாவது வந்து இலங்கையில இருக்கின்ற ஓரின சேர்க்கையாளர்கள் சம்பந்தமான விஷயங்கள் கேள்வி எழுப்பப்பட்ட பொழுது இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அந்த சிங்கள ஊடகங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலை அளித்திருந்த விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. காணக்கூடியது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை பற்றிய சிங்கள ஊடகங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு மதிப்பளித்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இங்கே பதிலளித்திருந்தார். அது வந்து மேல குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா சகோதரி கௌசல்யா பின்னால தன்னுடைய கடமையை சரிவர செய்கிறதுக்காக ஒரு செயலாளராக மட்டுமன்றி ஒரு நீதி மன்றத்தினுடைய சட்டத்தரணியாக அவர் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்வார்கள், எப்படியாக இருந்தாலும் ஒரு சட்டத்தரணியாக ஒரு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கைதாகின்ற பொழுது அருகில் நிற்பது மட்டுமில்லாமல் அவரை வெளியில் எடுப்பது வரைக்கும் துணையோடு துணையாக இருப்பது வந்து உண்மையில மிக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஒரு பெண்ணாக தனிப்பெண்ணாக நின்று போராடுகின்ற விஷயம் அப்படின்றது வந்து யாராலையுமே முடியாது. அதை விட டாக்டர் அர்ச்சுனா தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வருகின்ற பொழுது கடந்து போகலாம், இவரோடு இருக்கின்ற பொழுது எனக்கு தொடர்ச்சியாக பிரச்சனை வருது, இந்த பிரச்சனைகளுக்குள்ள நாம் வந்து எதுக்கு தலை போடணும், என்னுடைய வழியில என்னுடைய தொழிலை பார்த்து கொண்டு நான் போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்காமல் தொடர்ச்சியாக இவரோடு தான் இவருடைய அரசியல் பயணத்தோடு தானும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற விஷயம் உண்மையில வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. நன்றி சகோதரி. அதை மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சகோதரியுடைய முகநூலில் ஒரு விஷயம் ஒன்று பயந்திருந்தாங்க. கொஞ்சம் மனமுருகிற மாதிரியான விஷயமாக இருந்தாலும் உண்மையான விஷயத்தை பயந்திருந்தாங்க. சுட்டெரித்தாலும் கொன்று புதைத்தாலும் சாம்பல் மேல் ஏறி நின்று நரக நாடகம் ஆடினாலும் கொண்ட கொள்கைக்காக அவருடன் நிற்பதோடு ஒரு சட்டத்தரணியாக தமிழ் பேசும் ஒருத்தியாக என்னால் செய்ய முடிந்தது. ஒரு வழக்கல்ல, 1000 வழக்குகள் போட்டுக்கொள்ளுங்கள், யார் துரோகம் செய்தாலும் நான் டாக்டர் அர்ச்சனா பின்னாலே பயணிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பகிர்வா அவங்களுடைய முகநூலில் வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. இப்படி இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இதுக்கு பின்னாடி எவ்வளவோ வலிகள் வேதனைகள். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு கைதுகளும் வருகின்றது அல்லது ஒவ்வொரு கைதுகளுக்கு பின்னாடி இருக்கின்ற பிரச்சனைகளை பார்க்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வேணுமென்று திட்டமிட்ட ரீதியில் கைது செய்யப்படுகிறாரா அல்லது இன்று மன்னாரில் இடம்பெற இருக்கின்ற போராட்டத்துக்கு வந்து பங்கேற்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அங்கேயும் செல்ல முடியாமல் குறிப்பிட்ட அந்த நிகழ்வுகள் முடிகின்ற நேரம் வரை வைத்திருந்து அதுக்கப்புறமாக விடுதலை செய்யப்பட்ட விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இதுக்குள்ள யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. இதுக்கு வந்து வேற ஒரு காரணங்கள் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போனதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் வடபகுதியினுடைய NPP பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் வந்து நக்கலாக ஒரு சமூக ஊடகத்தில் வந்து தன்னுடைய முகநூலில் வந்து ஒரு புகைப்படம் போட்டிருக்கின்ற விஷயத்தையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்களை இப்படியே பார்க்கின்ற பொழுது இதில் வந்து ஒரு சிலர் நக்கலாக நையாண்டியான கருத்துக்களை, அவனை உள்ளே போடுங்க, அவனை வந்து வெளியில விடாதீங்க, நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்து கொண்டு நாங்கள் காசு அனுப்புகிறோம், அவனை வந்து உள்ளுக்கே வச்சிருங்க, உங்களுக்கு வேணுமென்ற எக்ஸ்ட்ரா காசு தாரம் அதிகாரி அவர்களே அப்படின்னு சொல்லி கூட ஒரு சிலர் வந்து முகநூலில் பகிர்வுகள் போட்டிருக்கிறாங்க. இப்படியான மனிதர்களை வந்து நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. என்ன காரணம் சொன்னால், ஒரு சிங்கள பாராளுமன்றத்தில் அல்ல சிங்களவர்கள் இருக்கின்ற 159 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற இந்த பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட ஒரு தனி மனிதனாக அவ்வளவு பேரையும் நாக்கு பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களாக இருக்கிறார். இது புரிஞ்சும் இன்னமும் கேவலப்படுத்துவதற்கென்று ஒரு சிலர் வெளிக்கிட்டிருப்பது, அல்லது இங்கே இருந்து கொண்டு இன்னமும் நாங்கள் தமிழர்களுக்கு நல்ல செய்கிறோம் அல்லது தமிழ் தேசியம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு புலம்பெயர் தேசத்தில் இருந்து கொண்டு இன்னமும் பணம் சேகரித்து கொண்டு தமிழர்களுடைய பணத்தில் வந்து இன்னும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இப்படியான கருத்துக்களை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். என்ன சொன்னால் இப்படியான கருத்துக்களை போடுவார்கள். நாளை டாக்டர் அர்ச்சுனாவால் ஒரு தீர்வு வர வந்து விட்டால் அல்ல டாக்டர் அர்ச்சுனாவால் தமிழ் மக்களுக்கு வந்து தீர்வு கிடைக்குமாக இருந்தால் தங்களுடைய வயிற்று பிழைப்புக்கு என்ன செய்வது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இங்கே பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவை வைத்து உழைப்பவர்கள் ஒரு கட்டம் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஓரளவுக்கு கண்டுபிடிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டாலும் இன்னமும் அந்த பிரச்சனைகள் தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களில் பேசுகின்ற ஒரு விஷயமாக இருக்குது. டாக்டர் அர்ச்சனாவுக்காக காசுகள் சேகரித்து விட்டு டாக்டர் அர்ச்சனாவுடைய கைக்கு காசுகள் போகாமல் எல்லாருமே கொள்ளையடித்து விட்டார்கள். ஆனால் கெட்ட பேரை வாங்கி கொண்டது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவாக இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே வந்து இருக்கின்ற இந்த நேரத்தில், இப்படியான நேரங்களில் ஒருத்தர் வந்து தமிழ் மக்களுக்காக, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வடபகுதி, வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் வேலையற்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுடைய போராட்டத்தில் போய் கலந்து கொள்கின்ற ஒரு நிகழ்வு நடக்கின்றது. அந்த நிகழ்வில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்ளாத இடத்துல டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் போய் கலந்து கொள்கிறார் அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம். கலந்து கொண்டவருக்கு ஒரு பிரச்சனை வருகிறது அப்படின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா பக்கமே பிழையாக இருந்தாலும் நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து சப்போர்ட் கொடுக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருந்தும் நிறைய பேர் இன்னமும் தங்களுடைய பிரபல்யத்துக்காக சமூக வலைத்தளங்களை தாங்கள் பிரபல்யமாவதற்காக டாக்டர் அர்ச்சனாவை ஆஷ் பண்ணி அவரை டேக் பண்ணி போஸ்ட் போட்டுக்கொண்டு அவரை வந்து கேவலப்படுத்துகின்ற இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். காலம் பதில் சொல்லும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவரால் முடிஞ்சதை செய்கிறார், எங்களால் முடிஞ்சதை சப்போர்ட்டை பண்ணுறோம். ஏற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளாதவங்க வந்து கடந்து போங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.